ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் விசன் ஆஃப் ரிவைவல் ஊழியங்களின் சார்பாக உங்கள் யாவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு அன்போடு கூட வரவேற்கிறேன். இந்த நாளிலே நாம் தியானம் பண்ணும்படியாக எடுத்துக்கொண்ட வேத பகுதி யாக்கோபுக்கு எழுதின நிரூபம், யாக்கோபு எழுதின நிரூபம் 2ஆம் அதிகாரம் 12வது வசனம். யாக்கோபு எழுதின நிரூபம் மிக சுருக்கமான ஒரு சிறிய நிரூபமாக இருந்தாலும் ஆழமான சத்தியங்களை அது உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆழ்ந்த சத்தியங்கள், பிராக்டிக்கல் எல்லாமே அழுத்தம் திருத்தமாய் சொல்லப்படுகிற ஆழமான சில வார்த்தைகள், சத்தியங்கள் அந்த யாக்கோபுக்குள்ளே மறைந்திருக்கிறது. அப்போ அதில் இந்த 12வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, சுயாதீன பிரமாணத்தினால் நியாய தீர்ப்பு அடைய போகிறவர்களாய் அதற்கேற்றபடி பேசி அதற்கேற்றபடி செய்யுங்கள். சுயாதீன பிரமாணத்தினால் நியாய தீர்ப்பு அடைய போகிறவர்களாய் என்று ஒரு வார்த்தை குறிப்பிடப்படும். சுயாதீன பிரமாணத்தினால் நாம் நியாய தீர்ப்பு அடைய போகிறோம். நியாய தீர்ப்பு நாளிலே நாம் நியாய தீர்ப்பு நமக்கும் கொடுக்கப்படுகிறது. இந்த நியாய தீர்ப்பு எதன் அடிப்படையில் கொடுக்கப்படுகிறது? சுயாதீன பிரமாணமாகிய பூரண பிரமாணம். அந்த யாக்கோபில் 1ஆம் அதிகாரத்தில் சொல்லும் பொழுது சுயாதீன பிரமாணமாகிய பூரண பிரமாணம், perfect law that gives freedom என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சுயாதீன பிரமாணம். ஒரு அடிமையாய் ஒரு தேசத்தில் இருக்கிற ஒரு அடிமைக்கு கட்டளைகள் கொடுக்கப்படுகிறது. அந்த தேசத்தில் அடிமைக்கு கட்டளைகள். அந்த நாட்களிலே அடிமை என்கிற ஒரு முறை இருந்தது, அடிமை முறை இருந்தது. விலை கொடுத்து ஒரு அடிமையை வாங்கி கொண்டு வந்து அவனை எப்படி வேணாலும் ட்ரீட் பண்ணுவாங்க. அடியும் மீதி அவனுக்கு அடிக்கிறதும் அவனை கொடுமையாய் நடத்துவதும் அவனுக்கு அதை ஒரு மனுஷ பிறவி போலவே நடத்த மாட்டார்கள். அப்படி அடிமைகள் மிகவும் வேதனைப்பட்டார்கள். அப்போ ஒரு காலத்தில் எப்படி ஒரு முறை இருந்தது. அப்படி அடிமைத்தனத்தில் அடிமையாக இருக்கும் பொழுது, அதே போல் நம்ம இப்போ இன்றைக்குள்ள காலங்களிலே சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது அவர்களுக்கு சட்டத்திட்டங்கள் ஒழுங்குகள் இருக்கிறது. அது ரொம்ப கடூரமாய் கொடுமையாய் இருக்கும். அந்த சட்டத்துக்கு அவன் விரும்பினாலும் விரும்பலைனாலும் விரும்பினாலும் அவன் கீழ்ப்படிந்து தான் ஆக வேண்டும். இல்லாவிட்டால் பயங்கரமான தண்டனைகள் உள்ள கிடைக்கும். கொடூரமான தண்டனைகளாக இருக்கும். ஏன்னு கேட்க முடியாது, அதை முறையிட முடியாது. அப்போ அதுதான் அடிமைத்தனம். அதே சமயத்தில் தாய் தகப்பனோடு வளருகிற குழந்தைகள், அவர்களுக்கும் கட்டளைகள் கற்பனைகள் கொடுக்கப்படுகிறது. இப்படி செய்யக்கூடாது, அப்படி செய்யணும் என்று சொல்லி தாய் தகப்பன்மார்கள் அவர்களுக்கு ஒழுங்குமுறைகளை கற்றுக் கொடுக்கிறார்கள். ஒழுங்குமுறைகள் என்பதுதான் சரியான வார்த்தை. டெஸ்டிமனி என்று சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லப்படும். இங்கிலீஷ் பைபிளில் ஒழுங்குமுறைகள், ஆர்சி பைபிளில் ஒழுங்குமுறைகள் என்று போடப்பட்டிருக்கிறது. வாழ வேண்டிய ஒழுங்குமுறைகள், அதை கற்றுக் கொடுக்கிறார்கள் பெற்றோர்கள். இதற்கும் அந்த அடிமைக்கு கொடுக்கப்படுகிற கட்டளைகளுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. இது இவர்கள் முன்னேறும்படியாய், இவர்கள் ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை அடையும்படியாக, இவர்கள் நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இவர்களுடைய நன்மைக்காய் கொடுக்கப்படுகிற ஆலோசனைகள். இதே போலதான் நம்ம யாக்கோபு நிருபத்தில் நம்ம பார்க்கிற ஒரு காரியம், சுயாதீன பிரமாணத்தினால் நியாய தீர்ப்பு அடைய போகிறவர்களாய் அதற்கேற்றபடி பேசி அதற்கேற்றபடி நடந்து. அப்ப நமக்கு நியாய தீர்ப்பு சுயாதீன பிரமாணத்தினால் கொடுக்கப்படுகிறது. இந்த சுயாதீன பிரமாணம் என்பது நியாயப்பிரமாணத்தை போல அல்ல. அது 12 கட்டளைகளை உள்ளடக்கியது. அதுல நிறைய அமெண்ட்மெண்ட்ஸ் வந்தது. அது கூட இவைகளெல்லாம் அந்த நாட்களிலே கொடுக்கப்பட்டது. நியாயப்பிரமாணத்தை வாசிப்பார்கள் ஒரு நாளிலே. அன்றைக்கு ஜனங்கள் எல்லாம் அதை திருப்பி கேட்பாங்க காதால. அப்படிப்பட்ட நியாயப்பிரமாணத்திற்கும் இந்த விசுவாச பிரமாணத்திற்கும் அல்லது சுயாதீன பிரமாணத்திற்கும் ஏராளமான வித்தியாசங்கள் இருக்கிறது. இந்த புதிய ஏற்பாட்டினுடைய கற்பனைகள் கட்டளைகள் ரொம்ப ஜென்டிலானது, மென்மையானது. இந்த வசனங்களும் ஆலோசனைகளும் உங்களை சீர்பொருந்தும்படியாக, ஆண்டவரோடு இன்னும் நெருங்கி சேரும்படியாகவும், இந்த உலகத்திலும் நல்ல ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கும்படியாகவும், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாகவும், நம்ம புதிய ஏற்பாட்டினுடைய பிரமாணங்களை எடுக்கும் பொழுது வாக்குத்தத்தங்களோடு இணைந்த ஆசீர்வாதங்கள் ஏராளமாய் இருக்கிறது. புதிய ஏற்பாட்டினுடைய பிரமாணங்கள் வாக்குத்தத்தங்களை உள்ளடக்கியதாய் இருக்கிறது. அந்த வாக்குத்தத்தங்களை நம்ம இழந்து போகக்கூடாது. அந்த வாக்குத்தத்தங்களை நம்ம பெற்றுக்கொள்ளணும். அப்போ அந்த வாக்குத்தத்தங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாகவும், அந்த புதிய ஏற்பாட்டினுடைய உபதேச சட்டங்களிலே என்னென்ன ஆசீர்வாதங்கள் இருக்கிறதோ, ஸ்பிரிச்சுவல் அண்ட் வேர்ல்ட்லி பிளெஸ்ஸிங்ஸ், பரலோகத்துக்கு ஹெவன்லி அண்ட் வேர்ல்ட்லி பிளெஸ்ஸிங்ஸ், பரலோகத்துக்கு அடுத்த ஆசீர்வாதங்களினாலும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் பூமிக்கடித்த ஆசீர்வாதங்களினாலும் நீங்கள் நிறைவாய் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் அந்த ஆலோசனை உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இதுதான் சுயாதீன பிரமாணம். அதற்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார்.
அப்ப அந்த வசனங்களுக்கும் அந்த உபதேச சட்டங்களுக்கும் நம்மை தாழ்த்தி கீழ்ப்படிய ஒப்பு கொடுக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்களை, உண்மையாகவே என்ன ஆவிக்குரிய இந்த ஒரு புதிய புதிய ஏற்பாடு என்று சொல்லப்பட்டிருக்கிறது வேதத்துல. புதிதும் ஜீவனுள்ள மார்க்கம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த மார்க்கத்துக்குள்ளே என்னெல்லாம் ஆசீர்வாதம் இருக்கிறது, இந்த புதிய உடன்படிக்கைக்குள்ளே என்னென்ன ஆசீர்வாதங்களை ஆண்டவர் வைத்திருக்கிறார், அவைகள் எல்லாவற்றையும் நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள், அழைக்கப்பட்டவர்கள் என்று சொல்லப்படுகிறது வேதத்தில். நம்மை ஆண்டவர் அழைத்திருக்கிறார். அந்த அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து அந்த சுயாதீன பிரமாணத்திற்கு நம்மை உட்படுத்தி கொள்ளும் பொழுது அந்த ஆசீர்வாதங்கள் முழுவதும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும் என்பதை வேதம் திட்டமாய் சொல்லுகிறது. அப்போ அதனாலதான் அதன்படிதான் நமக்கு நியாய தீர்ப்பு, நியாய தீர்ப்பின் நாள் என்று ஒன்று இருக்கிறது. அது அநேகர் இந்த நாட்களிலே மறந்து போயிட்டார்கள். ஒரு காலத்திலே அதையே தான் திரும்பி திரும்பி சொல்லுவாங்க சபைகளிலே, நியாய தீர்ப்பின் நாள், ஆண்டவருடைய நாள், கர்த்தருடைய நாள், ஆண்டவருடைய வருகை, நியாய தீர்ப்பு, இதை மறுபடி மறுபடி சொல்லப்படும் அந்த நாட்களிலே. இந்த நாட்களிலே அது அந்த எண்ணங்கள் ஜனங்களுக்கு நிறைய குறைந்து போனது. ஆனால் நியாய தீர்ப்பு என்று ஒன்று இருக்கிறது. அந்த நாளில அவனவனுடைய கிரியைகளுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எவனும் தப்ப முடியாது. அன்னைக்கு கிருபை கிடையாது. அன்றைக்கு வேற எந்த தயவும் அவரிடத்தில் எதிர்பார்க்க முடியாது. அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்க நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது. ஆண்டவர் நியாயாதிபதியாய் இயேசு கிறிஸ்து வந்து அந்த நாளிலே நியாயம் தீர்ப்பார். என்னை கேட்கிற பிரியமானவர்களே, கிருபையின் காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த கிருபையின் காலத்திலே இந்த சுயாதீன பிரமாணத்திற்கு ஏற்றபடி பேசி அதற்கேற்றபடி நாம் நடந்து கொள்வோம். இதை விட்டு வலமோ இடமோ விலகாதபடி, நம்ம இஷ்டத்திற்கு வாழாதபடி, கொஞ்சம்தானே, இதுதானே, அதுதானே, ஆண்டவர் மன்னிச்சிருவார் என்று சொல்லி நம்மை நாமே நியாயப்படுத்தி கொள்ளாதபடி, நமக்கு நொண்டி சாக்குகளை சொல்லாதபடி, அந்த வார்த்தைகளுக்கும் வசனங்களுக்கும் நாம் கீழ்ப்படியும் பொழுது அந்த நியாய தீர்ப்புக்கு நாம் தப்பிக்கொள்ளுவோம். அநேகர் ஆண்டவருடைய அழைக்கப்பட்டவர்கள், அநேகர் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த நாட்களிலே அநேகர் கைவிடப்படுவார்கள். அந்த நியாய தீர்ப்பின் நாளிலே அநேகர் கைவிடப்படுவார்கள். நிர்விசாரமாய் வாழ்ந்தவர்கள் கைவிடப்படுவார்கள். நிர்விசாரிகள் கைவிடப்படுவார்கள். தெய்வ பயம் இல்லாமல் வாழ்ந்தவர்கள் கைவிடப்படுவார்கள். இந்த உபதேச சட்டங்களை சட்டை செய்யாமல் அவர்கள் வாழ்ந்தவர்கள் அந்த நாளிலே கைவிடப்படுவார்கள். ஆண்டவர் ஒரு பாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். பிள்ளைகளை போல நம்மை நடத்துகிறார். தகப்பனும் பிள்ளைக்கும் உள்ள உறவாக அவர் வைத்து, பரலோக தகப்பன் பிதாவாகிய தேவன் நம்மை ஒரு சுவிகார புத்திரராய் எடுத்து அன்போடு நமக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கிறார். அதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் நம்முடைய கையிலே இருக்கிறது. அது நம்மளுடைய காரியம், சுயாதீன பிரமாணம். அதுல கவனமாய் இருக்க வேண்டும். யாக்கோபு எழுதின அதே யாக்கோபு நிருபத்திலே 1ஆம் அதிகாரம் 25வது வசனத்தை பார்க்கும் பொழுது, சுயாதீன பிரமாணமாகிய பூரண பிரமாணத்தை உற்று பார்த்து அதில் நிலைத்திருக்கிறவனே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சுயாதீன பிரமாணமாகிய பூரண பிரமாணம், பெர்ஃபெக்ட் லா. இந்த சட்ட திட்டங்கள், இந்த உபதேச சட்டங்கள் ஒரு மனுஷனை பரிசுத்தவானாய் மாற்றும், பரலோகத்திற்கு அந்த மனுஷனை தகுதிப்படுத்தும். தேவ பிள்ளையே, இந்த உபதேச சட்டங்கள், அப்போஸ்தல உபதேச சட்டங்கள் உங்களை பரிசுத்தத்திற்கு பரிசுத்தப்படுத்தும், சுத்திகரிக்கும், பரலோகத்திற்கு ஆயத்தப்படுத்தும். இந்த உபதேச சட்டங்களை மனப்பூர்வமாய் ஒரு மனுஷன் கீழ்ப்படியும் பொழுது, மனப்பூர்வமாய் கீழ்ப்படிய நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது, அது நம்மை பரலோகத்திற்கு நேராய் நடத்தும், வழிதப்பி போக விடாது. அதிலே நடக்கிறவர்கள் பேதைகளாய் இருந்தாலும் தடுமாறி போவதில்லை, பாதமாறி போறதில்லை, திசை கெட்டு போவதில்லை. அவர்கள் ராஜ்யத்துக்கு வந்து சேருவார்கள். தேவனுடைய ராஜ்யத்திலே அவர்கள் சேர்க்கப்படுவார்கள். மாற்று கருத்து இல்லை. படிப்பறிவில்லாத பேதைகளாக இருந்தாலும் சரிதான், அவங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ, அந்த வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொண்டவர்கள் பெரிய அளவில் அவர்கள் நிச்சயமாய் அந்த பரலோக ராஜ்யத்தின் மகிமையிலே பிரவேசிப்பார்கள். அதை அல்ல தட்டுகிறவர்கள், நமக்கு தருணங்கள் கொடுக்கப்படுகிறது, நம்மை சீர்படுத்துவதற்கு கர்த்தர் முயற்சி பண்ணுகிறார். நம்முடைய சுவாப குணங்கள், நம்முடைய பார்ன் நேச்சர், இதெல்லாம் மாற்றணும்னு ஆண்டவர் நினைக்கிறார். மாத்தினா தான் நம்ம பரலோகத்துக்கு போக முடியும். இயேசுவினுடைய சுவாபங்கள் நமக்குள்ளே வர வேண்டும். அதற்கு பரிசுத்த ஆவியானவர் பிரயாசப்படுகிறார். நமக்குள்ளே அசைவாடி, நமக்குள்ளே உணர்த்தி, அந்த காரியங்களுடைய பிரகாசம் உள்ள மனக்கண்களை கொடுத்து இந்த காரியங்களை உணர்த்துகிறார். பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துவார் என்று சொல்லப்பட்ட இயேசு சொன்னார். பரிசுத்த ஆவியானவர் வந்து பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துவார், கண்டித்து உணர்த்துவார். நமக்குள்ளே அது அவ்வப்போது ஸ்பார்க் பண்ணிக்கிட்டே இருப்பார். இது வேண்டாம், இது வேண்டாம், இதை விட்டு விலகு, இது வேண்டாம், இதை நிறுத்திரு, இது உனக்கு சரி வராது, இது வேண்டாம், இப்படி செய்யாத, இப்படி பேசாத, இப்படி சிந்திக்காதே என்று சொல்லிக்கொண்டே இருப்பார். நம்ம அதை இஷ்டம் போல அதை அற்பமாய் தட்டிவிட்டு நம்முடைய இஷ்டத்தின்படி நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் அந்த புதிய பிரமாணத்தை, இந்த பெர்ஃபெக்ட் லாவை நம்ம மீறினவர்களாய் காணப்படுவோம். அந்த நியாய தீர்ப்பு அந்த பெர்ஃபெக்ட் லாவின் அடிப்படையிலே கொடுக்கப்பட போகிறது. அந்த நியாய தீர்ப்பு இதுதான், அந்த சட்டத்தின் அடிப்படையில தான் அந்த நியாய தீர்ப்பு கொடுக்கப்பட போகிறது. அப்போ அந்த நியாய தீர்ப்புக்கு தகுதி உள்ளவர்களாய் காணப்பட வேண்டுமானால் இந்த சட்டத்தை நம்ம உண்மையாய் கை கொள்ள ஆண்டவர் விரும்புகிறார். யாக்கோபு எழுதின நிருபம் அதே யாக்கோபிலே 1:21 பார்க்கும் பொழுது, நீங்கள் எல்லாவித அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும் ஒழித்துவிட்டு உங்கள் உள்ளத்திலே நாட்டப்பட்டதாயும் உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமை உள்ளதாயும் இருக்கிற வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் எல்லாவித அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும் ஒழித்துவிட்டு, எல்லாவித அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும் ஒழித்துவிட்டு உங்கள் உள்ளத்தில் நாட்டப்பட்டதாயும் உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமை உள்ளதாயும் இருக்கிற வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்க. இதுதான் பெர்ஃபெக்ட் லா, இதுதான் சுயாதீன பிரமாணம். அந்த வசனம் நமக்குள்ளே விதைக்கப்படுகிறது. அந்நாட்களிலே நான் அவர்களோடு பண்ணும் உடன்படிக்கை, என்னுடைய கற்பனைகளை அவருடைய இருதயங்களில் எழுதுவேன், என்னுடைய பிரமாணங்களை அவர்களுடைய இருதயங்களில் எழுதுவேன், மனதிலே எழுதுவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வசனங்கள் நம்முடைய இருதயத்திலே நாட்டப்படுகிறது. இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், எல்லாவித அழுக்கு கொடிய துர்க்குணத்தையும் ஒழித்து விட்டு என்று சொல்லி, கொடிய துர்க்குணங்கள், மாம்சத்திற்குரிய குணாதிசயங்கள், சுவாப குணங்கள் ஏராளம் இருக்கும். ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு குணங்கள் இருக்கும், ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு பலகீனங்கள் இருக்கும். முன்கோபங்கள், எரிச்சல்கள், பொறாமைகள். அடுத்தவங்க நல்லா இருந்தா பிடிக்காது. விசுவாசிகளுக்குள்ளே இருக்கிற ஆண்டவரை அறிந்த பிள்ளைகளிடத்துல இருக்கிற குணாதிசயங்கள், உலகத்துல என்னென்ன குணாதிசயங்கள் இருக்கோ அத்தனை குணாதிசயங்களும் விசுவாசிகளுக்குள்ளேயும் இருக்கிறது, ஊழியக்காரர்களுக்குள்ளேயும் இருக்கு. இந்த காரியங்களிலிருந்து நாம் மாற வேண்டும், இதை சீர்படுத்த வேண்டும் என்று ஆண்டவர் நிச்சயமாய் எதிர்பார்க்கிறார். அதற்கு பரிசுத்த ஆவியானவர் பிரயாசப்படுகிறார். அதற்கு நம்ம கோஆபரேட் பண்ணி அவருக்கு நம்ம ஒத்துழைக்கும் பொழுது நம்மை சுத்திகரிக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். நான் யெகோவா மெக்காதிஸ், நான் பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் என்று சொன்ன தேவன் உங்களை பரிசுத்தப்படுத்த, தகுதிப்படுத்த, பரலோகத்திற்கு ஆயத்தப்படுத்த அவர் அதற்கு உண்மை உள்ளவராக இருக்கிறார். அவர் வாஞ்சை உள்ளவராக இருக்கிறார். ஒரு மனுஷனும் கெட்டு போவது அவருக்கு சித்தமல்ல. அழைக்கப்பட்ட மனிதர்களில் ஒருவராயிலும் கைவிடப்படுவது நமக்கு சித்தமல்ல. எப்படியாகிலும் எல்லாரையும் ராஜ்யத்துக்குள்ளே சேர்த்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து அவர் சுத்திகரிக்கிறார். ஒவ்வொருவருக்குள்ளும் இந்த சுத்திகரிப்பு நடந்து கொண்டிருக்கிறது, அதுக்கு பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆகையால் நீங்கள் எல்லாவித அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும் ஒழித்து விட்டு, அந்த குணங்கள் மாறணும். மனசாட்சியை தொட்டு பாருங்க. தேவ சமூகத்தில் உட்கார்ந்து உங்களை நீங்களே ஆராய்ந்து பாருங்க. உங்களுக்குள்ள எவ்வளவு கொடிய துர்க்குணங்கள் இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியும். ஒரு காலங்களில் விளங்காது, இன்னொரு காலத்துல ஆண்டவர் உணர்த்துவார். அப்ப அந்த கொடிய துர்க்குணங்களை எல்லாம் நம்மை விட்டு நீங்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். கொடிய துர்க்குணத்தையும் அழுக்கையும், ஆண்டவருக்கு பிரியமல்லாத அழுக்குகள் எல்லாம் நீங்கணும், சுத்தமாகணும்.
அவர் வண்ணாருடைய சவுக்காரத்தை போல் இருப்பார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அழுக்குகளை கழுவி சுத்திகரிப்பதற்கு அவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். நீங்க உங்களை ஒப்பு கொடுத்தா போதும், தாழ்த்தி ஒப்பு கொடுத்தா போதும், தேவ சமூகத்தில் கண்ணீரோடு உடைந்த இருதயத்தோடு விண்ணப்பம் பண்ணினா போதும். உங்களிடத்துல என்னென்ன குணாதிசயங்கள் துர்க்குணங்கள் இருக்கிறது, அழுக்குகள் இருக்கிறது என்பதை உணர்ந்து பார்த்து அவைகளை தேவ சமூகத்திலே அறிக்கையிடும் பொழுது அவைகளெல்லாம் மாற்றப்படுகிறது, மாற்றப்படுகிறது. உங்கள் உள்ளத்திலே நாட்டப்பட்டதாயும் உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமை உள்ளதாயும் இருக்கிற வசனத்தை உள்ள இருதயத்திலே நாட்டப்பட்டது, ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமை உள்ளது வேத வசனம். அவருடைய வார்த்தைகள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய வார்த்தைகள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. அந்த வசனங்கள் இருதயத்தில் நாட்டப்பட்டதாகவும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இருதயத்தில் நாட்டப்பட்டதாகவும் உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமை உள்ளது. உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்கிறணும்னா, அது பரிசுத்தப்படுத்தணும்னா, சுத்திகரிக்கணும்னா இந்த வசனம்தான் அதை செய்ய முடியும். இந்த வசனம்தான் அதை செய்ய முடியும். ஆகையினாலே இந்த வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தர்க்கம் பண்ணாதீங்க, அந்த வசனத்துக்கு எதிர்த்து நிற்காதீங்க. அது எப்படி சரியா வரும், இதை எப்படி செய்ய முடியும் என்று சொல்லாதபடி அந்த வசனத்தை நீங்கள் சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த வசனம் உங்களுக்குள்ளே கிரியை செய்கிறது. அது ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. ஜீவனாய் இருக்கிறது அந்த வார்த்தை. அது சாதாரண வார்த்தை இல்லை. கண்மலையை உடைக்கும் சம்மட்டியை போல இருக்கிறது. அந்த வார்த்தைகள் உங்களுக்குள்ளே நுழைந்து உங்களை சுத்திகரிக்கும், ஆத்துமாக்களை ரட்சிக்கும். ஆத்துமா ரட்சிக்கப்படணும். ஆவி, ஆத்மா, சரீரம் மூன்றும் பரிசுத்தம் உள்ளதாய், கரைதிரையற்றதாய், குற்றமற்றதாய் அவருடைய வருகையிலே காணப்பட வேண்டும். அப்படி இருக்கிறவர்கள் பரலோக ராஜ்யத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். அவர்கள் எந்த சபையில இருந்தாலும் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். நாங்கள் ஆவிக்குரிய சபையில இருக்கிறோம் என்று பெருமை பாராட்டுவதில் எந்த அர்த்தமும் இல்லை. ஆவிக்குரிய சபையில இருந்தாலும் கைவிடப்படுவார்கள். தேவனுக்கு முன்பாய் நம்ம சரியாக இல்லாவிட்டால், அவருடைய பார்வையிலே நம்ம சரியா இல்லாவிட்டால், தகுதி இல்லாவிட்டால், நம்ம பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிப்பது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், அபிஷேகம் பெற்றிருக்கலாம், எல்லாம் பெற்றிருக்கலாம். ஆனால் அந்த காலகட்டம், நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த கிரேஸ் பீரியட், கிருபையின் காலம், நம்ம ஜீவன் இருக்கும் வர அந்த கிருபையின் காலம் நீடிக்க எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கொண்டே இருக்கிறார் ஆண்டவர். அந்த கிருபையின் காலத்திலே நம்ம அந்த சீரியஸ்னஸை உணர்ந்து சுயாதீன பிரமாணத்தினாலே நியாய தீர்ப்பு அடைய போகிறவர்களாய் அதற்கேற்றபடி பேசி அதற்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள். உங்களுடைய பேச்சு, சிந்தனை எல்லாம் அதில் தான் இருக்கணும். அந்த பிரமாணத்தினால்தான் உங்களுக்கு நியாய தீர்ப்பு. ஆகையினாலே நமக்குள்ளே மாற்றம் வர வேண்டும். ரட்சிக்கப்பட்ட அன்னைக்கே அவ்வளவு மாற்றமும் வந்துடாது. சில பாவங்கள்ல இருந்து பரிபூர்ணமான ஒரு விடுதலை கிடைக்கும். ஆனால் அதன் பின்பு நம்மை ஆராய்ந்து பார்த்து ஒவ்வொரு சுவாப குணங்கள் ஒவ்வொன்றாய் நம்மை சீர்படுத்தும் பொழுதுதான் அந்த ரட்சிப்பு பூரணமடைகிறது. அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். அதுக்கு முயற்சி எடுக்க வேண்டியது இருக்கு, எஃபோர்ட் எடுக்க வேண்டியது இருக்கு, பிரயாசப்பட வேண்டியது இருக்கிறது. அது தன்னால நடக்காது. அப்போ அந்த சுத்திகரிப்பு நமக்குள்ளே நடந்து கொண்டே இருக்க வேண்டும். ஜீவிய காலம் முழுவதும் நடக்கணும். அது பூரணப்படணும். அந்த ரட்சிப்பு பூரணப்படணும். பூரணப்பட்ட பொழுதுதான் நம்முடைய ஆண்டவருடைய வருகையிலே நாம் எடுத்துக்கொள்வதற்கு நாம் தகுதி உள்ளவர்களாய் காணப்படும். ஆகையினாலே இந்த வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலே நம்ம பார்க்கும் பொழுது, சுயாதீனம் உள்ளவர்களாய் இருந்தும் உங்கள் சுயாதீனத்தை துர்க்குணத்திற்கு மூடலாக கொண்டிராமல் தேவனுக்கு அடிமைகளாயிருங்கள். இப்ப சுயாதீன பிரமாணத்தின் கீழ் நம்ம வந்திருக்கிறோம். இந்த இடத்திலே நம்ம வேதத்திலே பார்க்கிறோம், சுயாதீனம் உள்ளவர்களாய் இருந்தும், நீங்கள் சுயாதீனம் உள்ளவர்கள் தான், சுதந்திரவாளிகள் தான், தேவனுடைய புத்திரர்கள் தான். அப்படி இருந்தாலும் உங்கள் சுயாதீனத்தை துர்க்குணத்திற்கு மூடலாக கொண்டிராமல் தேவனுக்கு அடிமைகளாயிருங்கள். அதை ஒரு சாக்கு போக்காக நாங்கள்லாம் கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லிக்கொண்டு நம்முடைய துர்க்குணத்திலே நம்ம வாழ்வோமானால் நம்ம கைவிடப்பட்டவர்களாய் அன்றைக்கு காணப்படுவோம். ஆண்டவருடைய வருகையில, ஆண்டவருடைய வருகையிலே அவருடைய ராஜ்யத்திலே பிரவேசிப்பது என்பது சாதாரண காரியம் அல்ல. அது கர்த்தருடைய கிருபை, கிருபையே அல்லாமல் வேறல்ல. அதற்காக கிருபையின் காலம் நமக்கு நீடிக்கப்பட்டிருக்கிறது. சாதாரண ஒரு எக்ஸாமினேஷன், என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன், நீட் எக்ஸாமினேஷனுக்கு உள்ள நுழையிறதுக்கு அந்த அவங்க அதிகாரிகள் பண்ணுகிற கெடுபிடிகளை பேப்பர்ல பார்த்தேன். மூக்குத்தியை கட் பண்ணுதாங்க, மோதிரத்தை கட் பண்ணுதாங்க, என்னென்ன அவங்க சொல்றதா, தலையை மொட்டை ஒன்று தான் அடிக்க சொல்லலை. அப்படி எல்லா காரியங்களையும் சொல்லி அதை செஞ்சாதான் உள்ள போக முடியும், இதை செஞ்சாதான் உள்ள போக முடியும். இவ்வளவு கெடுபிடிகள் இந்த என்ட்ரன்ஸ்குள்ள இருக்குமானால் தேவ ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிப்பதற்கு அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் எப்படி இருக்கும்? அது இந்த மாதிரி அர்த்தமற்றதா இருக்காது, அது மீனிங்ஃபுல்லா இருக்கும்.
உபதேச சட்டங்கள், சுயாதீன பிரமாணம், தெளிவான பிரமாணம், கர்த்தரால் இயற்றப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே நமக்கு கையளிக்கப்பட்ட ஒரு சுயாதீன பூரண பிரமாணம் புதிய ஏற்பாட்டில். இந்த பிரமாணத்தின்படி நம்ம நியாய தீர்ப்பு அடைய போகிறோம். அதுல நம்ம கவனமா இருக்கணும். சுயாதீனம் உள்ளவர்களாய் இருந்தும் உங்கள் சுயாதீனத்தை துர்க்குணத்திற்கு மூடலாக கொண்டிராமல் தேவனுக்கு அடிமைகளா, தேவனுக்கு அடங்குங்கள். அந்த இடத்துல பார்க்கிறோம், வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். எதுக்கு தர்க்கம் பண்ணாதீங்க, வசனத்துக்கு எதிராக தர்க்கம் பண்ணாதீங்க. உபதேச சத்தியங்கள், வசனங்கள், ஆண்டவருடைய வார்த்தைகள் உங்களுக்கு நேராய் வரும் பொழுது, உங்களோடு கூட இடைப்படும் பொழுது, அதற்கு உங்களை ஒப்பு கொடுத்து சாந்தமாய் அதை ஏற்றுக்கொண்டு அடங்குங்க. அப்போ அந்த வசனம் உங்களுக்குள்ளே கிரியை செய்யும். அந்த வசனம் உங்க ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமை உள்ளது. அதுக்கு இடம் கொடுத்தீங்கன்னா அது உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்கும். அதுக்கு எதிர்த்து நிற்கக்கூடாது. சுயாதீனம் உள்ளவர்களாய் இருந்தும் உங்கள் சுயாதீனத்தை துர்க்குணத்திற்கு மூடலாய் கொண்டிராமல் தேவனுக்கு அடங்கு, கீழ்ப்படி, தேவனுக்கு அடிமைகளாய் இருங்கள் என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் அடிமைகள் அல்ல, நீங்கள் புத்திரர்கள், அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவியை அவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்றும் வேதத்தில் பேலன்ஸ் பண்ணி பார்க்கணும். எல்லாத்தையும் பைபிள்ல ஏதாவது ஒரு வசனத்தை பிடித்து கொண்டு பிடிவாதமாய் ஒரு உபதேச சத்தியத்தை நம்ம உருவாக்கக்கூடாது. எல்லா பக்கமும் சமச்சீராய் பார்க்கணும். எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணணும். இந்த சைடு, அந்த சைடு, அந்த சைடு எல்லாத்தையும் பார்க்கணும். தெளிவாய் கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லாத்தையும் அலசி ஆராய்ந்து பார்க்கும்போது ஒரு தெளிவான ஒரு கண்ணோட்டம் நமக்கு கிடைக்கும். அப்ப தேவனுக்கு அடங்குங்கள் என்று அர்த்தம். தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. சில பிள்ளைகள் அப்படியே கீழ்ப்படிவார்கள். அப்படி சில வீட்டில் பேரண்ட்ஸ் பிள்ளைகளை உருவாக்கி இருப்பாங்க. அப்பா அம்மாவுக்கு அப்படி கீழ்ப்படிவாங்க. அவங்களுடைய யோசனைகளை அப்படியே கேட்பாங்க, ஏற்றுக்கொள்வார்கள். அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். நான் கண்ணால பார்க்கிறேன். தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்த பிள்ளைகள் மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கிறார்கள். ஒரு சில குடும்பங்களை நான் பார்க்கும் பொழுது சந்தோஷமா இருக்கும். அவ்வளவு கீழ்ப்படிதல் தாய் தகப்பனுக்கு. அவருடைய வாழ்க்கை மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கிறது. அவர்கள் புறஜாதியாராக இருந்தாலும் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள், கனம் பண்ணுகிறார்கள் தாயின் தகப்பனை. அதே போல நம்முடைய தேவன் கொஞ்சம் கூட அநீதி இல்லாத ஒரு தேவன், நியாயாதிபதி. அவருக்கு நாம் கீழ்ப்படிய நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது, அவருடைய வார்த்தைகளை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அந்த சுயாதீன பிரமாணத்திற்கு நம்மை உட்படுத்தும் பொழுது, நம்ம அவருடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்கும் ஒரு சிலாக்கியத்தை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். ஆகையினாலே இதை ஒரு சாக்கு போக்கா நாங்கள் தேவனுடைய பிள்ளைகள் எப்படி வேணாலும் செய்வோம், நாங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்ன வேணாலும் செய்வோம், எப்படி வேணாலும் வாழ்வோம் என்கிறத துர்க்குணத்திற்கு மூடலாக கொண்டக்கூடாது.
அது கிருபையாய் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஸ்லாக்கியம். அதை சரியாய் பயன்படுத்த வேண்டும். அந்த காலகட்டத்தை நம்ம சரியாய் பயன்படுத்த வேண்டும். நம்ம துர்க்குணத்தை மூடிக்கொள்வதற்கு இதை பயன்படுத்த, நம்ம துர்க்குணங்களை அப்படியே வச்சுக்கிட்டு இதையும் வாழ்ந்து அதை இருப்போமானால் நம்முடைய பரலோக பிரவேசம் என்பது ஒரு கேள்விக்குறியா போயிடும். அவனவனுடைய கிரியைகளின்படி நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது என்று ஆண்டவர் சொன்னார். நியாய தீர்ப்பு, நியாய தீர்ப்பு, நியாயாதிபதியாய் வருகிறார். இருதயங்களை சோதித்து ஆராய்ந்து அறிகிற கர்த்தர். உன் மைண்ட் செட்டப் தெரியும் ஆண்டவருக்கு, உன்னுடைய மனநிலைமை தெரியும், உன் மென்டாலிட்டி தெரியும், உன் சிந்தனை தெரியும், எல்லாவற்றையும் அவர் பார்க்கிறார். அதன்படி தான் அந்த நியாய தீர்ப்பு இருக்கும். யாருக்கும் தெரியாது, மனிதர்களுக்கு தெரியாது. ஒருவேளை நம்ம குற்றவாளியா இல்லாட்டி கூட நம்ம குற்றவாளின்னு ஜட்ஜ் பண்ணிடுவாங்க மனிதர்கள். ஆண்டவர் அப்படி பண்ண மாட்டார். இருதயத்தின் உள்ளிந்திரியங்களை ஆராய்ந்து அறிகிற தேவனாகிய கர்த்தர். அவர் ஜட்ஜ் பண்ணால் கரெக்டாக இருக்கும், அவர் ஜட்ஜ்மெண்ட் கரெக்டாக இருக்கும், நீதியாக இருக்கும், நியாயமாக இருக்கும். அவர் ரிஜெக்டட்னா ரிஜெக்டட் தான், ஏற்றுக்கொண்டால் ஏற்றுக்கொண்டது தான். அப்போ அதில் நம்ம ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வருகிற நியாய தீர்ப்புக்கு நம்ம ஆயத்தமாய் காணப்பட வேண்டும் என்பதிலே தேவன் கரிசனை உள்ளவராய் இருக்கிறார். 1 தெசலோனிக்கேயர் எழுதின புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 23வது வசனத்திலே தெசலோனிக்கே சபைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும் பொழுது கடைசியாக அந்த நிருபத்தை முடிக்கும் பொழுது ஒரு ஆசீர்வாத வசனமாய் இதை குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்பொழுது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. அப்ப என்ன? குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்பட்டிருந்தால் அவருடைய ராஜ்யத்துக்குள்ள நம்ம பிரவேசிப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரும்பொழுது நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் குற்றமற்றதாய் காக்கப்பட வேண்டும். அதை பரிசுத்த ஆவிக்கு நம்ம கீழ்ப்படிய ஒப்புக்கொள்ளும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் அதை காத்துக் கொள்கிறார். பாவத்தால் கரைபடாதபடி, உலகத்தால் கரைபடாதபடி, ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யாதபடி நம்மை பாதுகாக்கிறார். ஆவி, ஆத்மா, சரீரம் மூன்றும் குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு ஆசீர்வாதம் பண்ணுகிறார் அந்த சபையை. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்பொழுது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. உங்களை அழைக்கிறவர் உண்மை உள்ளவர், அவர் அப்படியே செய்வார். தேவன் பிரயாசப்படுகிறார், அவர் உண்மை உள்ளவர். அவர் அழைத்தவர்களை ஒருவரையும் கைவிட வேண்டும் என்று அவர் நினைக்கிறதில்லை. அவர் மனப்பூர்வமாய் இதை செய்கிறதில்லை. பரிசுத்த ஆவியானவர் போராடுகிறார், சில நெருக்கங்களை கொண்டு வருகிறார், வாழ்க்கையில சில பாடுகளை அனுமதிக்கிறார், சில போராட்டங்களை அனுமதிக்கிறார், சில சிக்ஷைகளை அனுமதிக்கிறார் நம்மை சுத்திகரிக்கும்படியாக. என்னை கேட்கிற பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே கடைசி காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். காத்துக்கொள்ளுங்கள், ஜாக்கிரதையாயிருங்கள், எச்சரிக்கையாயிருங்கள். ஆவி, ஆத்மா, சரீரம் குற்றமற்றதாய் காக்கப்படுவதாக.
அதற்கு நீங்கள் பூரணமாய் ஒத்துழைப்பு கொடுங்கள். பரிசுத்த ஆவியானவரோடு இணைந்து செயல்படுங்கள். அவர் உங்களை நடத்தட்டும். சரியான பாதையிலே நடத்துவார், செவ்வையான பாதையிலே நடத்துவார். அவருடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்கும் பாக்கியத்தை நீங்கள் அடைந்து கொள்வீர்கள். கண்களை மூடி ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலும் கூட உம்முடைய செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளை நீர் சந்திக்கும்படியாய், அவர்களோடு பேசும்படியாய், இன்னும் குற்றம் குறைகள் எல்லாம் காணப்படுமானால் அவைகள் எல்லாவற்றையும் அவர்களுக்கு உணர்த்தி அவைகளிலிருந்து மீண்டு வருவதற்கும் அவைகளை விட்டு விலகுவதற்கும் அதிலிருந்து விடுதலை ஆவதற்கும் கர்த்தர் அவர்களுக்கு பலனை கொடுக்கும்படியாய் கிருபை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய வருகையில அவருடைய ஆவி ஆத்மா சரீரம் குற்றமற்றதாய் காக்கப்படும்படியாக பரிசுத்த ஆவியானவர் தாமே உம்முடைய பிள்ளைகளை காத்து கொள்ளும்படி ஆண்டவரே, இந்த உலகத்தின் அசுத்தங்களுக்கு அவர்களை விலக்கி காத்து ஆண்டவரே, கண்ணிகளிலும் வலைகளிலும் சிக்கிக் கொள்ளாதபடி, பிசாசினுடைய தந்திரங்களிலே அவர்கள் சிக்கிக் கொள்ளாதபடி, ரட்சிப்பை இழந்து போகாதபடி, ராஜ்யத்தை இழந்து போகாதபடி தங்களை காத்து கொள்ளும்படி ஒரு பூரண கிருபையும் ஒரு பிரகாசம் உள்ள மனக்கண்களையும் நீர் கொடுக்கும்படி ஜெபிக்கிறேன். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.